திருச்சி மாவட்டம் மாத்தூர் அருகே பைக் சாகசத்தில் ஈடுபட்ட இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். பைக் சாகசத்தில் ஈடுபட்ட இளைஞர் தற்போது திருச்சி மாவட்டம் மாத்தூர் அருகே கைது செய்யப்பட்டுள்ளார். பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் பைக்கை இயக்கிய இளைஞர் தொடர்ந்து அட்டூழியத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இரண்டு பைக்குகளை போலீசார் பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விரிவான விவரங்களுடன் செய்தியாளர் இளவரசன் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம் இளவரசன், இது குறித்தான விவரங்களை பதிவிடுங்க.
கண்டிப்பா வருணியா, அதாவது திருச்சி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் வந்து பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில வந்து இருசக்கர வாகனங்கள் பைக் வீலிங் செய்யும் இளைஞர்கள் வந்து தற்பொழுது அவர்களோட சமூக வலைதளங்கள் அந்த வீடியோவை பதிவிடுவதும் அதிகரித்துள்ளது. அந்த வகையில இது போன்ற சமூக வலைதளங்கள் பதிவிட்டு வருபவர்கள் குறித்து வந்து திருச்சி மாவட்ட காவல்துறை அலுவலகத்திற்கு வந்து புகார் பொதுமக்கள் தெரிவித்த நிலையில வந்து திருச்சி புதுக்கோட்டை தேசிய நெடுஞ்சாலையில குறிப்பா மாத்தூர் பகுதியில இருசக்கர வாகனத்தில் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில இருசக்கர வாகனங்கள்ல பைக் வீலிங் சாகசம் செய்து அதை வந்து சமூக வலைதளம் பதிவிடுவதாக அந்த புகாரை எடுத்து போலீசார் வந்து அந்த சமூக வலைதளங்களை கண்காணித்தனர். அந்த கண்காணிப்பின் வந்து திருச்சி மாவட்டம் குண்டூர் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் சச்சின் என்பவர் வந்து மாத்தூர் பகுதியில் உள்ள தேசிய நெடுஞ்சாலையில மனித உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் வகையில பைக் சாகசம் செய்து தெரிய வந்தது. இதனையடுத்து அவரை கைது செய்து அவரிடமிருந்து இரு பைக் வீலிங் செய்த இரு பைக்குகளையும் வந்து பறிமுதல் செய்து தற்பொழுது விசாரணை நடத்தி வருகின்றனர். இதே போன்று திருச்சி மாவட்டத்தில் வந்து சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலை மற்றும் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை மற்றும் மதுரை பகுதி புறவழிச்சாலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வந்து பைக் வீலிங் செய்வது வந்து இளைஞர்கள் வந்து அதுவும் குறிப்பாக வந்து விடுமுறை நாட்களில் அதிகரித்துள்ளது. அந்த பைக் வீலிங் செய்வது மட்டுமில்லாமல் அதனை வீடியோவை எடுத்து பதிவிடுவதும் தற்பொழுது அதிகரித்து வருவதை யார் அந்த அவர்களுக்கு லைட் அதிகமாக விடுவது என்பது குறித்து வந்து போட்டி இளைஞர்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளது. இவர்கள் வந்து சமூக ஆர்வலர் கண்டனம் தெரிவிப்பதோடு இந்த அளவுக்கு உயர் ரக பைக் வாங்கி தரும் அவருடைய பெற்றோர்களையும் அழைத்து அவர்களையும் வந்து விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்பதுதான் சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது. இதே போன்று திருச்சி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் வந்து அந்த பைக் வீலிங் செய்யும் இளைஞர்களை வந்து கைது செய்து அவர்களுடைய பைக்குகளை வந்து பறிமுதல் செய்து தொடர் நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே இது போன்ற சாகசங்கள் விடுபடும் என சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். வருணியா.
இளவரசன், விவரங்களுக்கு நன்றி.